Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட அரசியல் விமர்சகர் திரு devapriya அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் இப்போ மதுரை ஹைகோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலை சார்ந்த ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மேலே போய் கெடா வெட்டுறதுக்கு வந்து தடை விதிச்சு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து?
இல்ல, அந்த தீர்ப்பு ரொம்ப அருமையாக எல்லாவற்றையும் அனலைஸ் பண்ணியிருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஏற்கனவே ரெண்டு நீதிபதிகள் கொடுத்திருந்தாங்க, ஒவ்வொரு ரெண்டு பேரும் மாறி மாறி தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. ஸோ கான்ட்ராஸ்டிங் இருக்கிறதுனால மூணாவது ஜட்ஜி கிட்ட கொடுத்தாங்க. ஸோ விஷயம் என்னன்னு சொன்னால், குரான் படியாக, அரபிய வழக்கங்கள் படியாக பலிகள் என்பது தர்கா. முதல்ல தர்கா வழிபாடுன்னு நீங்க கூகுள்லயோ யூடியூப்லயோ போய் சர்ச் பண்ணீங்கன்னா பெரும்பாலான தமிழகத்தின் பிரபலமான மௌல்விகள் அத்தனை பேரும் இது முஸ்லீம் வழிபாட்டுக்கு எதிரானது, இறந்தவர் உடலை வச்ச இடத்துக்கு பேர் தர்கான்னு பேரு, இது அல்லாவிற்கு இணை வைப்பது மாதிரி, அவருக்கு அவரை வழிபடுற மாதிரி ஆகுது, இது தவிர்க்கப்படணும், அவங்க பாஷையில சொன்னா ஷிர்கு அப்படின்னு சொல்லி நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் யூடியூப்ல இருக்கு. ஸோ இதை அந்த எஸ்டிபியையும் அந்த சிந்தனை உள்ளவர்கள், ஆனால் இங்க பலி கொடுக்கணுங்கிறது இந்து சகோதரர்களை புண்படுத்த வேண்டும் அப்படின்னு தான் பண்றாங்க. இது நபிகள் நாயகத்துடைய டீச்சிங்க்கு எதிரானது, குரான் அடிப்படை வழிபாட்டில் இல்லை. இதையெல்லாம் அந்த ஜட்மெண்ட்ல காட்டியிருக்காங்க. It is not part of your day to day worship. So ஏன் வேண்டுமென்றே இங்க பண்றீங்க? அந்த நீங்க சொன்ன மாதிரி குர்பானி கொடுக்கிற ரம்ஜான் அல்லது பக்ரீத் நாட்கள்ல கீழே அந்த இடத்துல கொடுத்துக்கங்க. நீங்க ரெகுலர் தொழுகையை அங்க செய்யறதுல தப்பு இல்லை. நெல்லித்தோப்புன்னு அங்க இன்னும் சொல்ல போனா பிரிவியூ கவுன்சில் ஜட்மெண்ட்டை போய் என்ன பண்ணாங்க, மூணு பார்ட்டா பிரிக்கிறாங்க. ஒண்ணு மேல மலைக்கு போற வழி, இன்னொன்னு தர்கா, மூணாவது நெல்லித்தோப்புன்னு அந்த மலைக்கு போற வழிக்கு ரெண்டாவது அந்த நெல்லித்தோப்பு வழியா தான் தர்காவுக்கு போவாங்க. அந்த நெல்லித்தோப்பும் இதுவும் தர்காவுக்கு சொந்தம்னு முன்னாடி ஜட்மெண்ட்ல இருந்தது. இதுல இந்த பிரிவியூ கவுன்சில் என்ன பண்ணாங்க, பிரிட்டிஷ் காலத்துல ட்ரெயின் போடுறப்ப அங்கிருந்து மரங்களை அகற்றுறதுக்கு பர்மிஷன் தேவஸ்தானத்துல இருந்து வாங்கியிருக்காங்க, கல்களை உடைக்கிறதுக்கு தேவஸ்தானத்துல இருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ என்டையர் தேவஸ்தான மலையும் கோவிலுக்கு சொந்தமானது. கோயில் மாத்திரம் இல்லை, அந்த சுத்தி வர, ஏன்னா இந்த நீங்க கீழே முருகன் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா அது குடவரை கோயில். அந்த முருகன் விக்கிரகம் என்பது கல்லை குடைந்து பண்ணது, தனியான விக்கிரகம் கிடையாது. ஸோ அதனால அந்த முருகனை வழி நீங்க பிரதட்சணம் பண்றதா இருந்தா கிரிவலம் வரணும்.
பார்த்துருக்கேன்.
அந்த கிரிவல பாதை உட்பட இத்தனை ஏக்கர் முழுவதும் கோயிலுக்குன்னு அந்த ஜட்மெண்ட் சொல்லியிருக்கு. ஒன்னே ஒரு கண்டிஷன், அந்த தர்காவிற்கு அவர்கள் தினசரி தொழுகை போய் செய்யலாம். அதுவும் தேவஸ்தானம் எந்த விதத்திலும் மறுக்க இயலாதபடியாக ஒத்துழைப்போடு செய்யணும் தான் சொல்லியிருக்கு. ஸோ புதுசு புதுசாக கொண்டு வர முடியாது. மிக அற்புதமான ஜட்மெண்ட். இன்னும் சொல்ல போனால் அந்த பீஸ் கமிட்டி வரை, ஏன்னா அது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த வரைக்கும் தமிழக அரசின் சார்பாக கொடுத்த எல்லா இதுவுமே அதான் சொல்லிச்சு. இந்த கேஸ்ல மாத்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஏதோ ஒரு சித்தர் இலக்கிய புக்கில் சிக்கந்தர் மலைன்னு இருக்குன்னு சொல்லி அரசு சார்பாகவும் கொடுத்தாங்க. பரிபாடல்ல அங்க இருக்கிற கோயில்ல உங்களுக்கு எழுத்து மண்டபம்னு இருக்கு, அதுல ராமாயண வரையப்பட்டிருக்கு, ரதி மன்மதன் வரையப்பட்டிருக்குன்னு இருக்கு. பரிபாடலுடைய காலம் ஏழாம் எட்டாம் நூற்றாண்டா கூட ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்ப புறநானூறு அகநானூறுல இருக்கு. அதாவது இங்கேதான் வள்ளிக்கு கல்யாணம் ஆச்சு. அந்த கல்யாணத்தை பார்த்து தேவயானை வந்து எனக்கு சக்களத்தி வந்துட்டாலேன்னு அழுதுல அந்த மலையே மூழ்கி போச்சுன்னு திருமுருகாற்றுப்படையில இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஆறு படை வீடுகள்ல முதல் படை வீட்டை வந்து வேண்டுமென்றே இப்படி செய்தார்கள். இது நல்ல அற்புதமான தீர்ப்பு வந்திருக்கு. முதல்ல குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத ஒரு வழக்கத்தை வேண்டுமென்றே செய்வது என்பது பிரச்சனை தூண்ட வேண்டும் என்ற அடிப்படைவாதிகளுடைய நோக்கம். அதை மதுரை உயர்நீதிமன்றம் தடுத்திருக்கு.
ஐ மீன் இதோட தொடர்ச்சியா திருவாரூர்ல ஒரு வீட்டுல வந்து சர்ச் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இது பத்தி உங்களுக்கு
இதுவும் அதே தான். அதாவது பிரச்சனை என்னன்னா, சர்ச் என்று நீங்க வீட்டுக்குள்ள யார் வேணாலும் எந்த தொழுகையோ மசூதியோ இந்துவோ பண்ணலாம். ஆனால் நான் எங்க வீட்டுல ஜெபம் பண்ணேன்னா உடனே மைக்கு ஸ்பீக்கரை வைப்பேன் அப்படிங்கிற பழக்கம் இருக்கிறது. ஸோ இதை பண்ண உடனே குடியிருப்பு வீட்டில் தொழுகை கூடமாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு என்ன பண்ணினாங்கன்னா, மேத்யூ சிக்ஸ் செவன் என்ன சொல்லுதுன்னால், மக்கள் பார்க்க வேண்டும் என்று முச்சந்தியிலோ அல்லது ஜபக்கூடத்திலோ, இதெல்லாம் அப்படியே I am quoting verbatim from Bible, இயேசு சொன்னதாக உள்ளது. அவர்கள் முச்சந்தியிலோ ஜபக்கூடத்திலோ மிகவும் உரத்த குரலில் மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்று ஜெபம் செய்கிறார்கள். இதற்குரிய பலனை தேவன் கொடுத்து விடுவார். ஆனால் நீங்கள் ஜெபம் செய்யும் போது அவர்களை போல் இல்லாது உங்கள் வீட்டிற்குள் சென்று தனி அறைக்குள் அமைதியாக செய்யுங்கள். அமைதியாக ஜெபம் செய்வதை கேட்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர் தேவன் அப்படின்னு சொல்லியிருக்கார். சோ சர்ச் வழிபாடு என்பது இயேசுவால் கூறப்பட்டது அல்ல. இந்த கேஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை தான் சொல்லியிருக்கார். மத்தேயு அந்த ஆறாவது அதிகாரத்துல இருக்கிறத, நீங்கள் உண்மையாக ஜெபம் செய்வது என்றால் உங்களுடைய வீட்டுல செய்யணும் தான் இருக்கு. அப்படி நீங்க வீட்டு பகுதியில நீங்க ரெண்டு பேர் மூணு பேர் செஞ்சா பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்க அதை ஜெப வீடுன்னு மேல போட்டுக்கிட்டு உடனே கோன் ஸ்பீக்கர், இப்ப கோன் ஸ்பீக்கர் இல்லைன்னா பெரிய ஸ்பீக்கரை வச்சு மற்றவர்களுக்கு பண்றீங்க. பக்கத்துல படிக்கிறவங்க, வயதானவர்கள் இருந்தால்
இப்போ கோயில் திருவிழாலாம் வந்தா எல்லாரும் ஸ்பீக்கர் வச்சு விழா எடுக்க தானே,
சார் சட்டப்படியாக எல்லாமே கோன் ஸ்பீக்கர் என்பது தடை செய்ய
ஓன் ஸ்பீக்கர் விட்டுருங்க. நார்மலா இப்போ ஸ்பீக்கர் கட்டி தானே திருவிழாலாம் கொண்டாடுறாங்க.
சார். இங்கதான் திருப்பி பிரச்சனை என்னன்னா, அவன் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இன்னொரு மதத்துக்காரங்க பண்றாங்க, நான் வருஷத்துக்கு ஒரு தடவையா பண்றேன்னு தடுத்தால் எல்லாருக்கும் நின்று போயிடும். இன்றைக்கு வரை மைனாரிட்டி சமூகங்கள் அஞ்சு வேளை தொழுகைக்கு அதை பண்றாங்க. அதை சுப்ரீம் கோர்ட்ல வந்தப்ப இந்த கோன் ஸ்பீக்கர் கண்டுபிடிக்காத போதுதான் இந்த மதமே இருந்தது. அவர் இப்படிலாம் பண்ணலை. என்ன ஒன்னே ஒண்ணு, தொழுகை வரப்போகுது, எல்லாரும் வருகிறங்கிறதுக்கு இதை யூஸ் பண்றதுக்காக பண்ணா பரவாயில்லை. ஆனால் பெரும்பாலும் அதை தவறான விஷயத்துக்கும் பயன்படுத்துறாங்கன்றப்ப, இன்னொன்னு பக்கத்துல இருக்கிறவங்க வீடுகள், படிக்கிற குழந்தைகள், வயதானவர்களுக்கு இது பிரச்சனை தரும். கோன் ஸ்பீக்கர் முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கு, ஆனால் எங்கேயும் நீக்கப்படல. நீங்க சொல்ற மாதிரி பாக்ஸ் ஸ்பீக்கர் பெருசா வச்சாங்கன்னா மற்றவங்க அப்ஜெக்ட் பண்ணா நிச்சயமாக எடுக்கப்பட்டிருக்கு. நானே கோயில்கள்லையும் சொல்லியிருக்கேன், இவ்வளவு பெருசா வைக்காதீங்க, இந்த டயத்துக்குள்ள வைங்க ஈவினிங் அப்படின்னு சொல்லி நான் கூட கோயில்களுக்கு பண்ணியிருக்கேன். பிரச்சனை என்னன்னா, இதை போய் அங்க சொன்னீங்கன்னா வேணும்னே வரீங்கன்னு சொல்றாங்க. ஸோ குடியிருப்பு வீட்டை மாற்ற முடியாது. இதுல ஒன்னே ஒன்றை சேர்த்துடணும். இந்த ஜட்மெண்ட் ரொம்ப அருமையான திருவாரூர் தாசில்தார் ஒன்றை பண்ணி அவர் எதிர்வழக்கு போட்டு தீர்ப்பு வந்திருக்கு. ஆனால் திமுக ஸ்டாலின் அரசு ஒரு சர்க்குலர் ஒன்று விட்டுருக்கு. பட்டா இருக்கிற வீட்டுல நீங்க போய் தாசில்தார்கிட்டயோ கலெக்டர்கிட்டயோ பண்ணுங்க, அவர் அப்ரூவல் கொடுத்து ஒரு மாசத்துல வரலன்னா நீங்க கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்க்குலர் போட்டிருக்கார். இதை சிறுபான்மையினர் கமிஷன் தலைவராக இப்ப இருக்கிற இது லயோலா காலேஜை சேர்ந்த அருணும் கொடுத்த ஒரு வீடியோவையும் நான் பார்த்தேன். இதுவும் சட்டவிரோதம். இந்த ஜட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு அப்பீல் பண்ணி இந்த மாதிரி, ஏன்னா இப்போ வீடுகள் அதிகமாக இருக்கிற இடத்துல தினசரி, அதாவது நீங்க சொல்றது வருஷத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள்னா பரவாயில்ல, இது தினசரி காலையில் மாலையில் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு மைக்கை போட்டு கத்துறது அப்படின்னு சொன்னான்னா, சாயந்தரம் சண்டே ஆச்சுன்னா உங்களுக்கு சாயந்தரம் நாலுல இருந்து ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் பண்ணாங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க எப்படி படிக்க முடியும்? ஸோ இந்த ஜட்மெண்ட் ரொம்ப கரெக்டானது. பட் தமிழக அரசு போட்ட அந்த சர்க்குலருக்கும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையாகும்.
இப்போ தமிழக சட்டசபையில வந்து ஒரு பெரிய அமளி துமளிலாம் ஆயிட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பெரிய விளக்கம் கொடுத்திருக்காரு, கரூர் சம்பவத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்து எதிர்கட்சிகள் ஏன் வெளிநடப்பு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு? அவர் தான் கேட்குற விளக்கத்தை கொடுக்குறாருல்ல.
சார், அவர் என்ன விளக்கத்தை கொடுத்தாருன்னு நம்ம பார்க்கணும். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று பேர் மேல தப்பு இருக்கு. ஒண்ணு, ஒரு நடிகரை பார்த்தால் சகல பாவங்களும் போகுங்கிற மாதிரி அடிச்சு பிடிச்சு போற மக்கள். இரண்டாவது, மூணுல இருந்து பத்து மணிக்கு பர்மிஷன் வாங்கிட்டு பன்னெண்டரைக்கு வரேன்னு சொல்லிட்டு மக்களை பத்து மணில இருந்து கூட வச்சார். இதையெல்லாம் தாண்டி எத்தனை மக்கள் வருவாங்க, வந்தா என்ன செக்யூரிட்டி இருக்கணும், செக்யூரிட்டி இருந்தா தான் பேச விட்டுருக்கணுங்கிறது போலீஸுடைய தப்பு. ஆனால் திமுக
திமுக அது எல்லாமே முதல்வர் விளக்கம் கொடுக்குறாரு. காவல்துறை கேட்டுச்சு இந்த இடத்துல பேச வேணாம், முன்னாடியே எடுக்கிறோம்,
சார் கொடுத்த அத்தனை விளக்க அத்தனை விளக்கங்களும் உச்சநீதிமன்றம் பார்த்து விட்டு இது எடுக்கப்பட்ட விதம், நடத்தப்பட்ட விதம், இதை விசாரணை சென்ற விதம் எதுவும் எங்களுக்கு திருப்தி இல்லை, அதனால் அந்த ஒன் மேன் கமிஷன் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டு இதுவரை கலெக்ட் பண்ண அத்தனையும் சிபிஐ கொடுக்கணும்னு சொல்லியாச்சு. ஸோ திருப்பி இவர் விளக்கம் சார், இங்க பிரச்சனை என்னன்னா சட்டசபைங்கிறது என்ன சார், சட்டசபையாக மாறிடுச்சு. போய் முதல்வரை இந்திரனே சந்திரனேன்னு புகழ்ந்து பேசுறார். அது கூட குறைவுன்னு எடுத்துக்கிட்டால் சபாநாயகர் தான் எல்லாத்தையும் பேசுவார், மந்திரிகளும் பேச மாட்டார், எதிர்கட்சியும் பேச விட மாட்டார். ஆஜானு பாகுவாக இருந்துகிட்டு அவர் தான் எல்லாரும் பேசுவார். அதை துரைமுருகனே கூட சுட்டி காட்டார், எங்களை பேச விடுங்க சார்னு மூத்த உறுப்பினர் துரைமுருகனே பேசியிருக்கார். எனவே சட்டசபையில இன்னொன்னு திமுக இதே போய் நீங்க எடுத்து வாக்குறுதி எடுத்தால் ஆண்டுக்கு நூறு நாள் சட்டசபை கூடும், அதை நாங்கள் அப்படியே ஒளிபரப்புவோம். நாங்கள் இவங்க ஒளிபரப்புனா மந்திரி பேசினா காட்டுவாங்க, திமுக காரங்க பேசினா காட்டுவாங்க, எதிர்கட்சி கேள்வி கேட்டா சைலண்ட் பண்ணிடுறாங்க, இல்லை காட்டுறது இல்லை. ஸோ நான் நூ இந்த இந்த நாலரை வருஷம் முடிஞ்சு போச்சு இந்த ஆட்சி. மார்ச் மாதம் வந்தால் எலெக்ஷன் மே பிப்ரவரியில் அனௌன்ஸ் பண்ணி மார்ச்ல நட எண்டில் இல்லை ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ல நடக்கும். இந்த நாலரை வருஷத்துல மொத்தமே நூத்தி நாற்பது நாள் தான் நடந்திருக்கு. அப்போ வருஷத்துக்கு நூறு நாள்னு போட்டு நாலரை வருஷத்துக்கு நானூற்றம்பது நாளைக்கு நீங்க முப்பது முப்பது மார்க், நூறுக்கு முப்பது மார்க் தான் எடுத்திருக்கீங்க, பாஸ் மார்க்கை விட கம்மி. ஸோ நீங்க சட்டசபை நடத்துறது எதுக்காக? அடுத்தது நீங்க கொடுக்குற விளக்கம் கரெக்டா இருக்குன்னு உங்களுக்கே நம்பிக்கை இருக்கா? எல்லா எதிர்கட்சிகள் எல்லோருக்கும் மக்களுக்கும் கோர்ட்டுக்கு முதல்ல நம்பிக்கை வரல. supreme court நீங்க இந்த ஒரு பக்கம் நீ அன்னைக்கு நான் இருபத்தி ஏழாம் தேதி சம்பவம் நடந்தது, ராத்திரி நாலு மணிக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் போனார், அந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனதெல்லாம் அருமையாக இருந்தது. ஆனால் அதுலேயும் கான்ஸ்பிரசி தியரி சொல்றாங்க, நம்ம அதுக்குள்ளேயே போக வேண்டாம். நாலு மணிக்கு இவரை பிரஸ்ல கேட்டப்ப ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டது, அவர்கள் பார்த்து சொல்வார். ஆனா அடுத்த நாள் ஒரு பக்கம் டிஜிபி ஒரு சின்ன, இன்னைக்கு வரைக்கும் டிஜிபியே கிடையாது சார். தமிழ்நாட்டுல பொறுப்பு டிஜிபி தான் சார். ஏன் சார் ஒன்பதாயிரத்தி ஐநூறு பள்ளிகளுக்கு தலைமை ஆசிரியர்கள், ஒன்பதாயிரத்தி ஐந்து ப்ரொஃபசர்கள் நியமிக்கப்படவில்லை, ஆறாயிரத்தி ஐநூறு அரசு பள்ளிகளுக்கு ஹெச்எம் இல்லை. தமிழக தமிழ்நாட்டுக்கே சட்டம் ஒழுங்குக்கு டிஜிபி பொறுப்பு டிஜிபி தான் இருக்கு. இப்போ டிஜிபியும் நியமிக்க மாட்டீங்க. சட்டம் ஒழுங்குக்கு நான் தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்ற எட்டு கோடி மக்களுக்கு டிஜிபியும் நீங்க போடல. அடுத்தது அன்னைக்கு மறுநாள் டிஜிபி ஒரு அவர் என்ன சொல்றாரு, அந்த ஒரு நபர் கமிஷன் கரெக்டாக பேசினார். அதுக்கப்புறம் ஏஜிடிபி எதையோ சொல்றார். அதன் பிறகு அமுதா ஐஏஎஸ்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை வச்சு பேசுறாங்க. அதன் பிறகாக அந்த ஊர் எம்எல்ஏவாக கரூரை சேர்ந்த செந்தில் பாலாஜி அவர் என்ன சொல்றார், செருப்பு வீசப்பட்டதுன்னு. செருப்பு அட்டென்ஷன் சீக்கிங்காக வீசலாம். இப்போ ஸ்டாலின் சார் மீட்டிங்க்கோ இல்லை சட்டசபையிலே செருப்பு வீசினா அட்டென்ஷன் சீக்கிங் சொன்னா ஒத்துப்பாங்களா? அந்த செருப்பில் அந்த செந்தில் பாலாஜி படம் இருந்ததாக உச்சநீதிமன்றத்தில் தவெக தரப்பு சொல்கிறது. ஸோ இது முழுக்க முழுக்க திட்டமிட்டதாக இருக்கலாம். அதான் இந்த மாதிரி நடக்கணும்னு இல்லை. ஒரு சின்ன இவர் ஏதாவது அந்த உள்ளூர் எம்எல்ஏ பத்தி பே அல்லது அமைச்சரை பத்தி பாட்டே பாடினார் பத்து ரூபா பாலாஜின்னு, அது பேசினால் கலவரம் பண்ண வேண்டும் என்று இருக்கலாம்ங்கிறதுக்கு இதுக்கு இன்னொரு ஆதாரம். அன்றைக்கு மூணு மணிக்கு சம்பவம் நடந்தது, ஏழரை மணிக்கு மூணு மணிக்கு திமுகவின் திரு செந்தில் பாலாஜியுடைய நெருங்கிய வட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் இன்னைக்கு இரவு கும்பகோணம் மகாமகத்தில் நடந்தது போன்ற ஒரு சம்பவம் நடக்கிருக்கிறதுன்னு போட்ட ட்வீட்டு எனக்கு ராத்திரி பத்து மணிக்கு வந்துச்சு. நான் அது ஒரிஜினலாக என்னன்னு அன்னைக்கு எனக்கு செக் பண்ணணும்னு தெரியல. சார் எவ்வளோ பேர் என்ன ஏன் இந்த மாதிரி நடந்துச்சுங்கிற விஷயம் அடுத்த நாளும் விட்டுட்டேன். ஏன்னா எல்லாரும் வந்தது. இருபத்தொன்பதாம் தேதி காலையில செக் பண்றேன் சார், போனால் அந்த ட்வீட் இருந்தது, இப்போ இல்லை. இது தவெக எடுத்து சுட்டி காட்டியிருக்காங்க. அதை தவிர போஸ்ட்மார்ட்டம் சார், ஒருவர் இறந்த பாடியை கொண்டு வந்தால் அதை பிரிச்சுட்டு உடம்புல காயம் இருக்கா, அவர் வயிற்றில் ஏதாவது விஷம் போன்ற பொருட்கள் இருந்திருக்கிறதா, அந்த விசிறாவை எடுத்து டெஸ்ட்டுக்கெல்லாம் பண்ணி கொடுக்கணும். ஆனால் பன்னெண்டுலேருந்து நாலு மணிக்குள்ள முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே பண்ணியிருக்காங்க. எத்தனை பேர் உடனே என்ன சொல்றாங்க, திருச்சியிலிருந்து உங்களுக்கு அன்னைக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் இருந்தது, நூற்றி இருபது டாக்டர் நூற்றி அறுபது நர்ஸ். சார் நூற்றி இருபது டாக்டர் ஒன்றும் பண்ண முடியாது, பேத்தாலஜி படித்தவங்களும் ஃபோரன்சிக் தெரிஞ்சவங்க தான் பண்ண முடியும். ஸோ இது எல்லாத்தையும் உச்சநீதிமன்றம் பார்த்து விட்டுத்தான் இது முன் எதையோ ஒரு மறைக்கிறதுக்காக இந்த போலீஸ் செயல்பட்டது போல் தோன்றினார். ஸோ நீங்க இவர் கொடுக்கிற அறிக்கைகள் எதுவும் தரவில்லை. உச்சநீதிமன்றம் அருமையான தீர்ப்பு கொடுத்திருக்கு. இன்னொன்னு பார்த்தால் அந்த வழக்கில் தமிழக அரசின் சார்பாக வாதாடிய வில்சன் இது இடைக்கால தீர்ப்பு, அதுல அந்த ஒன்ன ஒரு நபர் கமிட்டி கலைக்கலன்ற தெளிவாக அந்த ஜட்மெண்ட்ல இருக்கு. எனவே முழுக்க முழுக்க மக்கள் உச்சநீதிமன்றத்திடம் இப்போ ஒப்படைத்த நிலையில் அதுக்காக வெயிட் பண்ணணும். சட்டசபையில் இவர் திரும்பி நாடகம் ஆடுகிறார், அவ்வளவுதான் சொல்றது.
எங்களோடு வந்து பல தகவல் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.